Randygardner, என்ன ஆயிற்று அவருக்கு? அவர் தனது 60ஆம் வயதில் தூங்கும் திறனை இழந்தார். இந்த இழப்பிற்கு தனது பதின்ம வயது வால்தனத்தை குற்றம் சாடுகிறார். மனித உடல் பல புத்திசாலித்தனமான தந்திரங்களை பரிணாம வளர்ச்சியில் பெற்றுள்ளது. நாம் ஓரிரு வேளைகள் உண்ணாவிட்டால் அடுத்த வேளை உணவு உண்டு அதை ஈடுகட்ட முடியும். அதேபோல் பட்டினி கிடக்கும் காலங்கள் வரும் என்றால் உங்கள் உடலில் கொழுப்பை சேமித்து வைக்கலாம். ஆனால் தூக்கம், நீங்கள் இழந்த தூக்கத்தை ஒருபோதும் முழுமையாக ஈடுகட்ட முடியாது என்கிறார் டாக்டர் Walker. மேலும் நீண்ட நேரம் விழித்திருக்கப் போகும் காலத்திற்காக உறக்கத்தை ஒரு வங்கியில் சேமித்து வைக்கவும் முடியாது. எதிர்த்து நிற்கும் கட்டை விரலை உருவாக்கிய மனித உடல், கொழுப்பை சேமிக்கும் திறன் கொண்ட மனித உடல் தூக்கத்திற்கான சேமிப்பு திறனை ஏன் கொண்டு வர முடியவில்லை? ஏனெனில் நவீன காலங்களை தவிர மனித இனம் ஒருபோதும் 8 மணி நேரங்களுக்கு குறைவாக தூங்க வேண்டிய சூழ்நிலை அமைந்ததில்லை.